ஏழை எளிய மாணவர்களின் கல்வி தடைபடக்கூடாது என்ற உரிய நோக்கில் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார் என கல்லூரி கனவு நிகழ்ச்சிகள் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கேஆர்என் ராஜேஷ்குமார் பேச்சு. நாமக்கல் மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் +2 படித்து வரும் மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி கனவு என்ற தலைப்பில் உயர்கல்வி குறித்த வழிகாட்டும் நிகழ்ச்சி நாமக்கல் தெற்கு அரசு மேல்நிலைப்பள்ளி கூட்டரங்கில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான கேஆர்என் ராஜேஷ்குமார் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டும் கைடுகளை வழங்கி பேசும்போது, ஏழை எளிய மாணவ மாணவிகளின் கல்வி தடைபடக்கூடாது என்ற உயரிய நோக்கில் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களும் மாணவிகள் அதிகம் இருப்பதை பார்த்து பெண் கல்வி முன்னேற்றத்தில் உணர்ந்திருக்கிறது. இது அரசு பள்ளியில் படிப்பது பெருமைக்குரியது உண்டாகும். மருத்துவம், பொறியியல், வேளாண்மை, அறிவியல் உள்ளிட்ட அனைத்து பாடப்பிரிவுகளும் உயர்கல்வி பயில அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசு 7.5% இட ஒதுக்கீனை வழங்கப்பட்டு வருகிறது. இதனை மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில்தான் அதிக மருத்துவ கல்லூரிகள் மற்றும் மருத்துவ படிப்புக்கான இடங்கள் உள்ளன என்றும், ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு அனைத்து கல்வி உதவிகளும் என்னிடம் கேட்டால் நான் செய்து கொடுக்கிறேன் என்றும் பேசினார்.
20,000 தான், அதுவும் ஸ்காலர்ஷிப்ல கொடுத்துருவாங்க. ஒருவேளை நமக்கு தனியார் மெடிக்கல் காலேஜில் கிடைக்குது, இப்ப பிஎஸ்சி மாதிரி காலேஜில் கிடைக்குது, தனியார் மெடிக்கல் காலேஜில் இருக்குது. நம்ம முதலமைச்சர் உத்தரவு போட்டார். அதை எஸ்சி மாணவர்களாக இருந்தாலும் சரி, அருந்ததியர் மாணவர்களாக இருந்தாலும் சரி, பழங்குடியினர் மாணவர்களாக இருந்தாலும் சரி, தனியார் காலேஜில் 10 லட்சம் 8 லட்சம் எவ்வளவு கட்டினாலும் அரசாங்கமே கட்டும்ட்டார். அதனால நீங்க தயவு செய்து நாம நாளைக்கு தனியார் மெடிக்கல் காலேஜில் போனா லட்சக்கணக்கில் பணம் கட்டணுமே அப்படிங்கிற எண்ணம்.
நமக்கு தெரியணும். எல்லாத்துக்குமே ஒரு கட் ஆஃப் டேட் இருக்கும். காலம் கடந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா நம்மளுடைய விண்ணப்பங்கள் கூட ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆக நம்ம பெற்றோர்களுக்கு அந்த அளவு விழிப்புணர்வு இல்லாட்டாலும் கூட உங்களுக்கு ஒரு பெற்றோரா இருந்து இந்த நிகழ்ச்சியின் மூலமா அடுத்து நீங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதற்கான விண்ணப்பங்கள் ஃபில்அப் பண்றது வரைக்கும் எங்க
இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி மாதேஸ்வரன், நாமக்கல் மாநகராட்சி மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் சுரேஷ்குமார், பழங்குடியின திட்ட அலுவலர் கீதா, தாட்கோ மேலாளர் ராமசாமி மற்றும் துறை சார்ந்தவர்கள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். மாவட்டத்தில் திருட்டு போன செல்போன்கள் மீட்பு. 60 செல் காணாமல் போன போனை 5 மாதத்திற்கு பிறகு கண்டுபிடித்து வழங்கிய நாமக்கல் காவல்துறையினருக்கு வடமாநில இளைஞர் நன்றி தெரிவித்தும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் உத்தரவின் பேரில் செல்போன்கள் தொலைந்து போனதாக கொடுக்கப்படும் புகார்கள் முறையாக காவல் நிலையங்களில் மனுக்களாக பதிவு செய்யப்பட்டு மாவட்ட சைபர் கிரைம் பிரிவின் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டில் நாமக்கல் மாவட்டம் முழுவதும் 150 செல்போன்கள் தொலைந்து போனதாக புகார் அளிக்கப்பட்டது. அவை சைபர் கிரைம் காவலர்கள் உதவியால் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நடப்பு ஆண்டில் இதுவரை 60 செல்போன்கள் தொலைந்து போனதாக புகார் பெறப்பட்டுள்ளது. அவை சைபர் கிரைம் காவலர்கள் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளது. அவற்றின் மதிப்பு 8 லட்சம் ரூபாய் ஆகும். இந்த செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நாமக்கல் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் கபிலன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக செல்போன்களை தொலைத்த நபர்கள் வரவழைக்கப்பட்டு செல்போன் உரிய ஆவணங்கள் காட்டிய பிறகு செல்போன் உரிமையாளர்களிடம் 60 செல்போன்கள் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் கடந்த நவம்பர் மாதம் வீட்டிலிருந்த செல்போன் திருட்டு போனது காவல்துறையினர் கண்டுபிடித்து இன்று வழங்கினர். இதற்கு வடமாநிலத்தைச் சேர்ந்த நபர் நாமக்கல் மாவட்ட காவல்துறையினருக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
நவம்பர் மாதம் வீட்டிலேருந்து யாரும் காணோம், ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ 6 மாதம் கழிச்சு திருப்பி ஃபோன் கிடச்சிருக்கு.
ம்.
Thank you very much Namakkal police.
ம். இப்போ இன்னைக்கு கூப்பிட்டாங்களா ஸ்டேஷனுக்கு?
Thank you very much. எனக்கு ஆமாம், கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு தான் கேட்டாங்க, உங்கள் ஃபோன் கிடச்சிருக்குங்க, வந்து எடுத்துக்கிங்க. நாங்கள் இந்த காலையில் போய் எடுத்துகிட்டு வந்தோம் ஃபோன்.
போனீங்க போனீங்க.
ஃபோன் தாங்க, இந்த ஃபோன் ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி கிடச்சிருக்கு. Thank you very much Namakkal police.
சர்வதேச விளையாட்டு தினம் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பில் ராசிபுரத்தில் மாபெரும் மாரத்தான் போட்டியை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சின்ராஜ் உள்ளிட்டோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் சர்வதேச விளையாட்டு தினம் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் உடல் உறுதி குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது. போட்டியை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் மற்றும் முன்னாள் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சின்ராஜ் உள்ளிட்டோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். போட்டியானது முத்துக்காளிப்பட்டி பகுதியிலிருந்து தொடங்கி ஏடிசி டிப்போ, ஆட்டையாம்பட்டி பிரிவு சாலை மற்றும் சேலம் சாலை, ராசிபுரம் நகர் பகுதி என பல்வேறு சாலைகளின் வழியாக சென்றது. மாரத்தான் போட்டியில் 10 வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகள் முதல் 45 வயதிற்கு உட்பட்ட பெரியவர்கள் வரை என 12 பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. மாரத்தான் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உடல் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு செய்தனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசு தொகை மற்றும் பதக்கம், சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் பேசுகையில், சர்வதேச விளையாட்டு தினத்தை முன்னிட்டு உடல் ஆரோக்கியம், வலிமை, உடல் கட்டுப்பாடு போன்றவற்றை பின்பற்ற வேண்டும் என கூறி சிறப்புரையாற்றினார்.
அனைவரையும் ஆரோக்கியமாக எந்த நோய் நொடியும் இல்லாமல் வைத்திருப்பதற்கு உதவுவதாக.
வந்து
கோயிலை கட்டினாலும் பூசாரி மணி அடித்தாலும் அங்கே கடவுள் இருக்க வேண்டும், அதற்கு பிறகு வணங்குவதற்கு ஆள் வர வேண்டும். அப்படி என்னதான் இந்த ஏற்பாடுகளை மிகச்சிறப்பாக பார்த்து பார்த்து செய்திருந்தாலும் கூட 5000 பேர் விழிப்புணர்வை பெறுவார்கள். உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள், உங்கள் சுற்றத்தில் இருப்பவர்கள் என்று அனைவரும் விழிப்புணர்வை பெறுவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற, ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற, ஊக்குவித்திருக்கின்ற பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை.
வக்பு சட்டம் திருத்தப்பட்டதை கண்டித்தும் அதை திரும்ப பெற கோரியும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கையில் கருப்பு கொடி ஏந்தி நாமக்கல்லில் ஆர்ப்பாட்டம். வக்பு சட்டம் திருத்தப்பட்டதை கண்டித்தும் அதை திரும்ப பெற கோரியும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கையில் கருப்பு கொடி ஏந்தி நாமக்கல் பூங்கா சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் சித்திக் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிறமொழி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை என்ற முகமூடியில் கட்டாய மும்மொழி கொள்கையை ஏற்க மறுக்கும் மாநிலங்களுக்கு பள்ளி கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியை வழங்காமல் இருப்பது, வரலாறு காணாத மழை, வெள்ளம், புயல் சீற்றத்தால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு தேவையான பேரிடர் நிதியை வழங்காதது, கிராமப்புற ஏழை மாணவர்களை வஞ்சிக்கும் உயிர்கொல்லி நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்காதது, ஒன்றிய நிதி ஒதுக்கீட்டில் மாநில வளர்ச்சி திட்டங்களுக்கு தேவையான நிதியை ஒதுக்காமல் பாரபட்சம் காட்டுவது, தமிழ்நாட்டிலிருந்து அதிகமான GST வரி வருவாயை பெற்றுக்கொண்ட போதும் தமிழகத்திற்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய வரி பகிர்வை வழங்காமல் இருப்பது, பாஜக ஆளாத மாநிலங்களில் தங்களின் ஆளுநர்களை கைப்பாவையாக வைத்துக் கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளுக்கு பல்வேறு வகையில் நெருக்கடிகளை கொடுப்பது, மகாத்மா காந்தி பெயர் தாங்கிய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்க நினைப்பது, அத்திட்டத்திற்காக தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய 4034 கோடி ரூபாயை தராமல் கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைப்பது உள்ளிட்ட பாஜகவின் பாசிச செயல்பாடுகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
வளர்ப்போம், ஒற்றுமையை பாதுகாக்க ராகுல் தலைமை காப்போம். இந்தியாவின் ஒற்றுமைக்கான போராட்டம். மோடி சதியை முறியடிப்போம். மோடி
ஒன்றிய நிதி பகிர்வுகளை, ஒன்றிய நிதி பகிர்வுகளை தமிழகத்திற்கு உடனடியாக கொடுத்திடு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தமிழகத்தை மோடி அரசே திணிக்காதே, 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 திணிக்காதே.
மும்மொழி கொள்கை என்ற பெயரில்.
நாமக்கல் மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரியை வருகிற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள் செலுத்தி 5% முதல் அதிகபட்சம் 5000 ரூபாய் வரை தள்ளுபடி பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நாமக்கல் மாநகராட்சி ஆணையாளர் மகேஸ்வரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நாமக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் 2025-26 நிதியாண்டிற்கு செலுத்த வேண்டிய சொத்து வரியை ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள் செலுத்தினால் சொத்து வரியில் 5% முதல் அதிகபட்சமாக 5000 வரை தள்ளுபடி பெற்று பயன்பெறலாம். மேலும் நாமக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் அனைவரும் 2025-2026 நிதியாண்டில் முதலாம் அரையாண்டிற்கு செலுத்த வேண்டிய வரி மற்றும் கட்டணங்களை வரும் 30ஆம் தேதிக்குள், இரண்டாம் அரையாண்டிற்குள் செலுத்த வேண்டிய வரி மற்றும் கட்டணங்களை அக்டோபர் மாதம் 31க்கு முன்பும் செலுத்தி அபராதங்களை தவிர்த்து அரசு வழங்கும் தள்ளுபடியான சொத்து வரியில் 5% முதல் அதிகபட்சம் 5000 வரை தள்ளுபடி பெற்று பயன்பெறலாம் என்றும், மேற்குறிப்பிட்ட காலங்களில் செலுத்த வேண்டிய வரி மற்றும் கட்டணங்களை செலுத்தி மாநகராட்சிக்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடெங்கும் வாழும் இஸ்லாமியர்களின் எதிர்ப்பையும் மீறி வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் ஏற்படுத்திய ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கும் வகையில் தமிழ்நாடு வருகை தரும் மோடியை கண்டித்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகே நாமக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். நாடெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்களின் எதிர்ப்பையும் மீறி வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் விதமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு தமிழகத்திற்கு வருகை தரும் பிரதமர் மோடியை கண்டிக்கும் விதமாகவும் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கேட்டுக் கொண்டதற்கு இணங்க ஒவ்வொரு பகுதியிலும் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அண்ணா சிலை முன்பு நாமக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கருப்பு கொடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு நாமக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சர்வேயர் செல்வகுமார் தலைமை தாங்கினார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நந்தகோபால் அனைவரையும் வரவேற்றார். கட்சி நிர்வாகிகள் பரமசிவம், நடராஜன், ஜானகிராமன், ராஜேந்திரன், காசி விஸ்வநாதன், செல்வி மணி, சிகந்தர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி, திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி, பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நகர தலைவர்கள் ராஜா, தங்கராஜ், ஜான் பாஷா, அலம் வலதர்தான் பழனிசாமி, இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட துணை செயலாளர்கள் கிருஷ்ணன், கந்தசாமி, கோவிந்தன், இளங்கோவன், அமிர்தலிங்கம் ஆகியோர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கைகளில் கருப்பு கொடியை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பயனாளிகளுக்கு பணம் வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்தும், வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்த மோடி அரசை கண்டித்தும், தமிழக மாணவர்களுக்கு கல்வி நிதி வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் தமிழகம் வரும் பிரதமர் மோடிக்கு எதிரான கண்டன முழக்கங்களை காங்கிரஸ் கட்சியினர் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து நாமக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் சர்வேயர் செல்வகுமார் கூறும்போது, வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்த மோடி அரசை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். ஒன்றிய அரசு தக்க நடவடிக்கை எடுத்து நிறைவேற்றப்பட்ட வகுப்பு வாரிய சட்டத்தை திரும்பப் பெறாவிட்டால் ராகுல்காந்தியின் வழிகாட்டுதலின்படி சாலை மறியல், ரயில் மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை நடத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தெரிவித்தார்.
கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழகத்தை மோடி அரசே வஞ்சிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணிக்காதே. தெரிவித்துக் கொண்டு மோடி அரசு இந்த வக்ஃபு சட்டத்தை சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற அரசியல் சாசனத்தை மதிமல் அந்த சட்டத்தை அழித்து இன்று அவர்களுடைய காவி RSS திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்த திட்டத்தை இரவில் கூட பாராமல் நாம் இந்த பாராளுமன்றத்திலும் இதை நிறைவேற்றிய இந்த மோடி அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் மோடி அரசனுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுகிறோம். இந்த தவறுகள் திருத்திக் கொள்ளப்படவில்லை என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் கடுமையாக இரண்டாவது சுதந்திர போரை மேலும் நடத்தும் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். நாமக்கல் மாவட்டத்தில் காலியாக உள்ள அங்கன்வாடி பணியாளர்கள், குறு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் என பணியிடங்களுக்கு நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளது. எனவே தகுதியுடைய நபர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா அறிவித்துள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகளின் கீழ் நாமக்கல் மாவட்டங்களில் செயல்படும் குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள 127 அங்கன்வாடி பணியாளர்கள், 5 குறு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் 12 அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை www.icds.tn.government.in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொண்டு இந்த மாதம் 23ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் தபால் மூலம் அனுப்பி வைக்க வேண்டும் என்றும், இப்பணியிடங்களுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் என்றும், அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி உதவியாளர், அங்கன்வாடி உதவியாளர்கள் பணியிடங்களுக்கு கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, தமிழில் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். வயது நிர்ணயம் 25 முதல் 35 வயது வரை இருக்க வேண்டும் மற்றும் விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், SC, ST வகுப்பினருக்கு வயது 25 முதல் 40 வரை இருக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.